அனைவருக்கும் வணக்கம். தமிழர் மரபு கலையகத்திலிருந்து நான் வெங்கடேசன். கடந்த காணொலி ஒன்று போட்டிருந்தோம், சிலம்பம் நம்ம செய்கிற சிலம்பம் வந்து போர்க்கலையா அப்படின்ற ஒரு சின்ன ஒரு விளக்கம் கொடுத்து நம்ம ஒரு காணொலி போட்டிருந்தோம், நல்லா பார்த்துருப்பீங்க. அடுத்தபடியாக எல்லாருக்கும் என்ன ஒரு கேள்வி வேணும் அப்படின்னா, சிலம்பம் வந்து தற்காப்பு கலையா இல்லை போர்க்கலையா? நான் ரெண்டுமே சொல்கிறோம் இல்லைங்களா? தற்காப்பு கலைன்னு சொல்கிறோம், ஒரு சில இடத்துல போர்க்கலைன்னு சொல்கிறோம். இப்போ சிலம்பம்ன்றது என்ன, தற்காப்பு கலையா போர்க்கலையா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். அதற்கான பதில் தான் அந்த காணொலி. முதல்ல தற்காப்பு கலைனா என்ன, போர்க்கலைனா என்னன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ தற்காப்பு கலை அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, தன்னை வந்து பாதுகாத்துக்கணும், அதுதான் வந்து பிரதான நோக்கமாக இருக்கும். மற்றவர்களை காயப்படுத்துறதோ அவங்களை வீழ்த்துறதோ பிரதான நோக்கமாக இருக்காது. தன்னை பாதுகாத்துங்கிறது தான் ஒரு முதன்மையான நோக்கமாக இருக்கும். இதே போர்க்கலை அப்படின்னு எப்படி இருக்குன்னா, எதிரிகளை வீழ்த்தணும், அவங்கள வந்து வீழ்த்தி தாக்கி அவங்கள கொன்று அதிலிருந்து மூலியமாக வெற்றி பெறுறது. இவன் போர்கள்லாம் அப்படிதான் நடக்கும் இல்லைங்களா? அப்போ போர்க்கலையில் எதிரிகளை வீழ்த்தி வெற்றி பெறுறது அதுதான் வந்து முதன்மையான நோக்கமாக இருக்கும். அப்போ உங்களுக்கு வித்தியாசம் தெரிஞ்சிருக்கும். இப்போ சிலம்பம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மனிதர்கள் வந்து நாடோடியாக வாழ்ந்துட்டு இருந்தப்ப விலங்குகிட்ட இருந்து வேட்டையாடி வாழ்ந்துட்டு இருக்கும், விலங்குகள்கிட்ட இருந்து தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காக மனிதன் வந்து முதல் முதல்ல வந்து கம்பெடுத்து விலங்குகளை விரட்டினான். அதுதான் முதல்ல ஆரம்பிச்ச இடம். தற்காப்பு கலையாக தான் முதல்ல சிலம்பம் வந்து தோற்றம் பெற்றது. அப்படி மனிதன் வச்சுட்டு இருந்தப்ப அடுத்தடுத்த பரிணாம வளர்ச்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக ஒரு சண்டைகள் நடக்கும் பொழுதோ இல்லை ஒரு அடி இடி படும் பொழுதோ அதை எப்படி நம்ம தடுத்துக்கலாம், தாக்கி திரும்பி தாக்குறது, எப்படி அதிலிருந்து தற்காத்துக்கலாம்னு கொஞ்சம் கொஞ்சமாக அதை பரிணாம வளர்ச்சியின் அடுத்த கட்டமாக தான் இந்த போர்க்கலை வளருது. இந்த போர்க்கலை எப்போ வளருதுன்னு பார்த்தீங்கன்னா, மன்னர்கள் ஆட்சி காலத்தில் ஒவ்வொரு ஆயுதத்துக்கும் தனித்தனி படைகள் உருவாகி அந்த படை வீரர்களுக்கு பயிற்சி கொடுக்கணும் போது தான் இந்த சிலம்பக்கலை வந்து போர்க்கலை அடுத்த பரிணாம வளர்ச்சிக்கு மாறுது. ஏன்னா ஒவ்வொரு படைகள்லையுமே ஒவ்வொரு ஆயுதங்களை கொடுத்து காலாட்படை, வாள்படை, விற்படை, யானைப்படை, குதிரைப்படைன்னு சொல்லி தனித்தனி படைகள் வைக்கும்போது அதுக்கு செயலான ஒரு ஆயுதங்கள் இருக்குன்றப்ப அந்த ஆயுதங்களை பயிற்சி கொடுக்கக்கூடிய சிலம்ப ஆசான்களும் இருந்தாங்க. அப்போ அப்போ தான் அடுத்த கட்ட நிலையாக போர்க்கலையாக மாறுது. அடுத்த போர்க்கலையாக மாறி நம்ம படை நிறைய படை வீரர்கள்லாம் நம்ம சேர்ந்து சண்டை போடும்போது ஒவ்வொரு படைகளுக்கும் ஒரு தளபதிகள் இருப்பாங்க. அவங்க அந்த க கலைகளை வந்து அடுத்தடுத்த வீரர்களுக்கு பயிற்சி கொடுத்து பயிற்சி கொடுத்து அதை அப்படியே கடத்தப்பட்டுட்டே வந்துட்டு இருந்துச்சு. அப்போ சிலம்பம்ங்கிறது முதல்ல தற்காப்பு கலையாக தான் இருந்தது, பின்னர் தான் போர்க்கலையாக இருந்தது. எல்லாருக்குமே தெரியும் சிலம்பம்ங்கிறது வெறுமனே ஒரு கம்பு மட்டும் இல்லை, நிறைய ஆயுதங்கள் இருக்குன்ட்டு. அதை பற்றி நம்ம இன்னொரு காணொலி தெளிவாக பார்ப்போம். இப்போ கடைசியாக கிடைச்ச ஒரு ஆதிச்சநல்லூர் அகழ்வாராய்ச்சியில் கூட ஒரு முப்பத்தி ரெண்டு வகையான ஆயுதங்கள் கிடைச்சிருக்கிறதா நமக்கு சான்றுகள் இருக்குது. அப்போ அந்த மாதிரி சிலம்பம்ங்கிறது வெறுமனே ஒரு கம்பு வச்சு மட்டும் சண்டை போடுறது கிடையாது, பல ஆயுதங்கள் அதில் இருக்குது. அதில் ஒன்று தான் முதன்மையானது தான் நம்ம இந்த கம்பு. அப்போ முதல்ல சிலம்பம்ங்கிறது தற்காப்பு கலையாக தான் இருந்தது, பின்னர் தான் அது போர்க்கலையாக பரிணமிச்சது. இப்போ எப்படி போயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, விளையாட்டு சிலம்பம் அந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்கு. ஆனால் என்னை பொறுத்த என்னன்னா, ஒரு விளையாட்டு சிலம்பமாக ஒரு பக்கம் இருந்தாலும், ஒரு ஸ்போர்ட்ஸாக போயிட்டாலும் இந்த தற்காப்பு கலைன்றதை மாறாமல், அது உண்மைத்தன்மையை மாறாமல் கண்டிப்பாக எல்லாரும் சொல்லிக் கொடுக்கணும். அப்போ தான் அந்த கலையை அழியாமல் அடுத்த தலைமுறை இது கடத்தப்படும். இப்போ தற்காப்பு கலைக்கும் போர்க்கலையுமான வித்தியாசம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சிலம்பத்தை பற்றி நம்ம பேசியிருப்போம். அடுத்தடுத்து வர காணொலிகளில் இன்னும் இதை பற்றி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் விளக்கமாக நம்ம பேசலாம். காணொலி பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
எல்லாமே கொடுத்து ஒசத்துற பூமி அன்பான கையாரவணைக்கும்.